Hi friends, Thursday morning mini vlog தான். ஒரு வேலை நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் கட்டாயமாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு வேலை பார்த்தோம்னா அது வீட்டு வேலையாக தான் இருக்கும். நேற்று மழை பெஞ்சதுனால கொஞ்சம் சோம்பேறித்தனமாக எழுந்திக்க லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பேறித்தனம் கண்டினியூஸாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது இப்படியே விட்டால் சரி வரேன்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங் ஒரு 4:15 போலலாம் இன்றைக்கி எழுச்சி என்னோடய வேலைகளை வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில வீட்டில் வந்து அதிகாலை நேரத்தில் பெண்கள் எழுந்திக்கும் போது அவங்க வீட்டில் நல்ல ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க. பரவாயில்ல, நம்மளுடைய குடும்பத்துக்காக தான் இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு இந்த நேரத்தில் தான் எழுச்சி வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அதே ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறதே ஒரு கேலி தரக்கூடிய விஷயமா வந்து பார்ப்பாங்க. இதுக்கு இதே தான் வேலை, காலையில் எழுந்து இந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேலி தரக்கூடிய விஷயம் வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்காதீங்க. ஏன்னா அதிகாலை நேரத்தில் பெண்கள் எழுந்திக்கிறதே ஒரு பெரிய சாதனைன்னு தான் சொல்லலாம் அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும். அவங்களோட சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்காக இல்லைனாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக தான் ஒவ்வொரு பெண்களுமே வந்து அந்த வேலை அதிகாலை நேரத்துலலாம் எழுச்சி வேலைகள் வந்து பார்க்குறாங்க. அவங்களால வந்து அன்பான வார்த்தைகள் சொல்ல முடியலனாலும் திட்டாமல் இருந்தாலே போதும். நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த இது வந்து ரிப்ளை வந்து கொடுக்குறேன். ஒரு சில சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, எங்கள் வீட்டில் நான் காலையில் எழுந்துச்சி பார்க்கும்போது எனக்கு வந்து நிறைய கிண்டல் தரக்கூடிய விஷயமா சொல்கிறாங்கன்னு. அவங்களுக்காக தான் இந்த ஒரு சில பதிவை நான் வந்து சொல்ல விரும்பிக்கிறேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் பாப்பாவுக்கும் தம்பி கொடுத்துட்டு கொஞ்சம் அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லைனால சமத்தா வந்து பார்த்திங்கன்னா அவனே டானிக் வாங்கி குடிச்சிட்டான். நம்ம வலுக்கட்டாயமாக ஊற்றுனோம்னா மூக்கில் பாதி வாயில் பாதி போகும். ஆனால் அவனே வந்து பார்த்திங்கன்னா சமத்தா வந்து வாங்கி குடிச்சிட்டான். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆற்று பகுதியை கூப்பிட்டு போயிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் பூக்களுமே இல்லை, செவ்வரளி பறிச்சுட்டு அப்படியே விலாக் வந்து முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க.